Hi friends, welcome to Viji boutique. நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா தமிழ்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நம்ம வந்து இப்போது சாதா ப்ளவுஸ், சாதா சுடிதார், இது சாதா சுடிதார் வந்து இது ரெடிமேட் சுடிதார் தான் வந்து அளவுக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் உள்ள பேண்ட்டு அதே போலவே வந்து நீங்கள் எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, அந்த மாடல் எப்படி இருந்துச்சோ அதே மெத்தடில் நான் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கேன். அதே மெத்தடில் கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ரெடிமேட் பேண்ட்டை நம்ம கடையில் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அது எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறது அப்படியுமே நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. அது மேலே வந்து நமக்கு அந்த பட்டி பீஸ் வந்து வரல, அப்படியே நம்ம வந்து நீட்டுக்குமே அப்படியே நீட்டாக ஒரே பீஸாகவே நமக்கு வந்துச்சு. நம்ம எப்பயும் தைக்கிற மாதிரியே கீழே வந்து நமக்கு இடுப்பு கையை அதாவது இந்த கால் கீழே எண்டு இருக்குல்ல, அது மட்டும் உள்ளே வந்து பீஸ் வச்சு தைச்சிட்டு அப்படியே மடித்து ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி மடித்து தைச்சிட்டேன். நம்ம அப்படியே தையல் போட்டு வருவோம்ல, அந்த எஜ்ஜிலே தையல் போட்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா இருந்த துணியை வெட்டி எடுத்துட்டேன். ஒரு சைடு முடிஞ்சிடுச்சு. இன்னொரு சைடும் அதே போல் நான் தச்சு எடுத்துட்டேன். தச்சு எடுத்துகிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, ரெண்டு பீஸுமே ஒன்றா ஜாயின் பண்ணியிருந்தேன். ரொம்ப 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 ஈஸியாக இருந்துச்சு சிஸ்டர் இந்த மாதிரி நீங்கள் தைக்கிறது. ரெடிமேட் பேண்ட்டு நமக்கு வேர் பண்ணுறதுக்கும் நல்லா நமக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும். இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு நான் வந்து பாப்பாவுக்கு வந்து இது போல் பாப்பாவுக்கு நான் ஒரு ட்ரெஸ்ஸு தைக்கிறதுக்கு நான் இது எப்படி நம்ம கட்டிங் போடுறது அப்படின்றத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இது வந்து என்னால் இப்போதைக்கு வீடியோ எடுக்க முடியல. இது நேற்று நைட்டுக்கே நான் வந்து கட்டிங் போட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதனால் என்னால் இப்போ வீடியோ எடுக்க முடியல. ஸ்டிச்சிங் மட்டும் நான் சரி எடுத்து உங்களுக்கு போடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல, சரி நீங்களுமே புரிஞ்சுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ரெண்டு சைடும் ஓப்பன் இருந்துச்சு இல்லையா, அதை ரெண்டுத்தையுமே நான் வச்சு அப்படியே இணைச்சி அந்த ஒரு ஒரு கால் இன்ச்சு, அதாவது ஒரு மெரி அளவுக்கு அப்படியே கேப் விட்டு நான் மனு தச்சுட்டு இந்த சைடில் மட்டும் நான் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணல. அந்த சைடு வந்து நமக்கு நாடா கோக்குறோம் பார்த்தீங்களா, அந்த சைடு. அதனால் வந்து அதுக்கு நம்ம எப்பயுமே வந்து நம்ம தைப்போம் இல்லையா, அது போல் வந்து நம்ம தைக்க போகிறோம். எப்படி தைக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எட்ஜில் வந்து கொஞ்சோண்டு தைச்சிட்டு கொஞ்சம் நகர்த்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை நகர்த்தி அந்த கேப் வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு நமக்கு இருக்கணும். அந்த ஓப்பன் இருக்கணும், அங்கே ஓப்பன் இருக்கணும் பாருங்கள். அப்படியே நம்ம ஃபோல்டிங் பண்ணி தைக்க போகிறோம் பாருங்கள். அந்த பிசுறு வந்து உள்ளார மடித்து வச்சு நம்ம எந்த அளவுக்கு மடித்து தைக்க போகிறோமோ அந்த அளவுக்கு மட்டும் பிசுறை மடித்து வச்சு பா ஷேப்பில், அதாவது நம்ம சுடிதார் டாப்பில் தைப்போம் பார்த்தீங்களா, அது போல் பா ஷேப்பில் வச்சு தைச்சிட்டு அப்படியே ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி அப்படியே தைச்சிட வேண்டியதுதான். அந்த ஓப்பன் இடத்துல வந்து நமக்கு நாடா கோக்குற மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாடா கோக்கிறதா இருந்தாலும் கோத்துக்கலாம், இல்லை எலாஸ்டிக் நம்ம செட் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னாலுமே எலாஸ்டிக்கும் கோத்துக்கலாம். நான் வந்து இதுக்கு எலாஸ்டிக் வைக்க போகிறது கிடையாது, நாடா தான் வைக்க போகிறேன். இது நமக்கும் ரொம்ப ஃப்ரீயாகவும் இருக்கும். நமக்கு வந்து இந்த பட்டி பீஸ் இல்லாமல் அப்படியேவும் தைக்கிற மாதிரி இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு ரொம்ப. ஏற்கனவே இப்போ நம்ம அந்த நார்மல் பேண்ட்டை தைக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது அப்படின்னா இதுக்கு எனக்கு ஒரு கால் மணி நேரத்துலேயே நான் முடிச்சுட்டேன். அந்த பேண்ட்டு ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. அதில் நான் நாடா கோத்துட்டு அப்படியே நான் முடித்து எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து பாருங்கள், இதான் வந்து நான் நம்மளுடைய ரெடிமேட் பேண்ட்டோடைய அளவு. அதை பார்த்து தான் நான் அப்படியே கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணியிருந்தேன். பார்த்தா கரெக்டாகவும் இருந்துச்சு. இப்போ வந்து நாடாவுக்கு வந்து நான் ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்கு நாடாவுக்கு ரெடி நம்ம என்ன பண்ணுவோம், அதே போல் நீட்டாக அழகாக தச்சு எடுத்துக்கிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா அப்படியே ரெண்டு மூணாக அப்படி ஃபோல்டிங் பண்ணி பிசுறு உள்ளே வச்சு அப்படி நீட்டுக்கும் தச்சு எடுத்துக்கிட்டேன். தச்சு எடுத்துக்கிட்டு அந்த எண்டுக்கும் இந்த எண்டுக்கும் நம்ம நாட் கயிறில் கீழே நம்ம துணியில் தைப்போம் பார்த்திங்களா, அது போல் தான் நான் வந்து எப்பயுமே ஃபேண்ட்டு நாடா வந்து நம்ம போடுறோம் அப்படின்னா நான் அதுமாரி தான் வந்து வைப்பேன். அது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபேண்ட்டு நாடா வந்து உள்ளே போகாது, அந்த துணி நமக்கு பெருசாக இருக்கிறதுனால நான் எப்பயுமே அது போல் தான் ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், நானுமே ஸ்டிச் பண்ணுவேன், நீங்களுமே அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது போல் எத்தனை பேர் வந்து தைப்பீங்க அப்படின்றதுமே எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து அர்ஜென்ட் துணி, ஏற்கனவே அவங்க கொடுத்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எனக்கு வீட்டில் கொஞ்சம் விசேஷம் இருந்ததுனால மிஷினில் சரியாக உட்கார முடியல. அதனால் சரி அவங்க ஃபோனுக்கு மேலே ஃபோன் அடிச்சிட்டாங்க கஸ்டமரு, இதுக்கப்புறம் நம்ம வந்து டிலே பண்ண முடியாது அப்படின்றதுனால நான் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து இதை வந்து நம்ம டெலிவரி பண்ணிடணும். முடிச்சு எடுத்து வச்சாச்சு. இதை அவங்கக்கிட்ட இன்றைக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா முடிஞ்சிடும். இந்த கஸ்டமர் முடிச்சிட்டோம் அப்படின்னா இன்னொரு கஸ்டமரும் நேற்று கேட்டிருந்தாங்க. சரி ஓகே இன்றைக்கி நம்ம தச்சிடுவோம் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி நான் தச்சிட்டு இருக்கேன். இந்த அவ்வளோதான், இந்த சுடிதார் வந்து முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம லெகங்காவுக்கு கை எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றதுமே நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்து எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுன்னு தெரியாமையும் ஒரு சில பேர் தெரிஞ்ச வரைக்கும் அப்படியே ஒப்பேற்றி அதை நம்ம கையை ஏற்றி கொடுத்துட்றாங்க. நான் வந்து சரி இதுவுமே கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு லெகங்கா கை ஏற்றுறதும் டாப்பு வந்து லாங் டாப் வந்து கை ஏற்றுறதும் எப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் வந்து எப்படி பண்ணுறேன், இது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதுமே நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவும் ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் இது போல் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னும் போது பார்க்கவும் ஃபினிஷிங்காக நல்லாயிருக்கும். இந்த பேண்ட் வந்து முடித்த உடனே எனக்கு அப்படியே அந்த நம்ம ரெடிமேட் பேண்ட்டை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. சரி ஓகே நம்மளுமே இது போல் நம்ம ஒரு பேண்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நானும் ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம அப்படி தான் பண்ணிக்கணும். இது வந்து கை வந்து எப்படி தைக்கிறேன் பாருங்கள். அந்த ஆம்கோல் அந்த ரவுண்டு பிரித்து விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு பார்த்துட்டு அப்படியே நம்ம தச்சு எடுத்துட்டோம். தச்சு எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற அந்த பிசுறு பக்கத்தை வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஓவர்லாக் போட்டு எடுத்தால் தான் வந்து அது ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து அது போல் பண்ணியிருந்தேன். பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. நமக்கு அப்பப்பயும் பிரிஞ்சு வராது, அதனால தான் ஓவர்லாக் போடுறது. இது போல் நீங்களும் தச்சு பாருங்கள். ஓவர்லாக் இருந்ததுன்னா ஓவர்லாக் போட்டுக்கோங்க. அப்படி சப்போஸ் ஓவர்லாக் இல்லை அப்படின்னா அந்த உள் பக்கமாகவே அப்படியே நீங்கள் அந்த பிசுறு உள்ளே மடித்து வச்சு அந்த எஜ்ஜிலே ஒரு தையல் போட்டு வந்தீங்க அப்படின்னா அதுவுமே உள்ளே கவர் ஆகிடும். இதில் வந்து லெகங்காவில் வந்து மிரர் ஒர்க் இருந்துச்சு. அது வந்து ஊசியில் பட்டுச்சு அப்படின்னா உடஞ்சிக்கும். மற்றபடி ஸ்டோன், அதாவது ஸ்டோன் ஒட்டியிருக்காங்க, அது வந்து அந்த இந்த ஊசிக்கு வந்து ஒன்றும் ஆகாது. அதனால் ஸ்டோன் இருக்கட்டும்ன்ட்டு அந்த நம்மளோட மிரரை மட்டும் நான் வந்து எடுத்துட்டேன். நமக்கு தையல் வர்ற இடத்துல மட்டும் நான் எடுத்துட்டேன். ஒரு பக்கத்தை முடிச்சிட்டேன் பாருங்கள். செகண்ட் அதுக்குமே அதுமாரி தான் மிரர் வர பக்கத்தெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். லெஹங்கா வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. இதில் இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இருக்கிற துணிங்க எல்லாமே கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ஷேப் கொஞ்சம் காட்டி கொஞ்சம் தச்சிருக்கேன். கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். எங்கள் பாப்பாவுக்கு தான் இது வந்து, அண்ணன் பொண்ணுக்கு. அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் தச்சிருந்தேன். ஏன்னா இது வந்து தைக்கிறோம், இது வந்து 4 பேருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் யோசிச்சு சரி ஓகே நம்ம ஸ்டிச் பண்ணுறதுமே வந்து நம்ம வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா நிறைய பேருக்கு எப்படி நம்ம கை ஏற்றுறோம் அப்படின்றதுமே பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுமே வந்து இது போல் ஃபினிஷிங்காக எப்படி நம்ம லெஹங்காவுக்கு கை ஏற்றுறது அப்படின்றதுமே பார்ப்பாங்க அப்படின்றதுனால சரி ஓகே நான் வீடியோ எடுத்திருந்தேன். பாருங்கள் நல்லா இருக்கா அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து காலையிலே வந்து மிஷினில் உட்காந்ததுனால தம்பி வந்து காஃபி போட்டு எடுத்துன்னு வந்து கொடுத்துருந்தாரு. குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு மறுபடியுமே வந்து அந்த டாப் வந்து நாம் இப்போ ஸ்டிச் பண்ண போகிறோம். அது வந்து ஒயிட் கலரில் இருந்துச்சுனால ஒயிட் கலர் நூலை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுவுமே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இது போல் நீங்களும் எத்தனை பேர் செய்கிறீங்க அப்படின்றதுமே நீங்கள் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நீங்கள் வந்து டாப்லாம் நான் இப்படி தான் சிஸ்டர் கை ஏற்றுறேன் அப்படின்னாலுமே நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு இதுக்கப்புறம் வர்றது அடுத்தடுத்து வர வீடியோலாம் வந்து தீபாவளிக்கு நம்ம என்ன மாதிரிலாம் பிளான் பண்ணி நம்ம இந்த தீபாவளியை வந்து நல்லபடியாக துணியை வந்து ஸ்டிச் பண்ணி நம்ம கை நிறைய சம்பாதிக்க போகிறோம் அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து அடுத்தடுத்து வர வீடியோலாம் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் என்னுடைய சேனலை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் வர வீடியோவுமே நீங்கள் வந்து கண்டினியூவாக பாருங்கள். நான் உங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினராக இருக்கிற உங்களுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் அடுத்தடுத்து வரப்போகிறது. தீபாவளிக்கு நம்ம என்ன நல்லா பிளான் பண்ணலாம், எப்படி நம்ம பிளான் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணாக்கா நம்ம தீபாவளிக்கு வர துணியை நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கரெக்டாக கொடுக்க முடியுன்றதையுமே நம்ம பார்க்கலாம். இது வந்து ஃபேமஸ் டெய்லராகவும் இருந்தாலும் சரி தான், இல்லை வந்து பிகினராக இருக்கிறாங்க அவங்களுக்குமே சரி தான். இது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் இது போல் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளாலையுமே வந்து ஒரு பெண்டிங் இல்லாத ப்ளவுஸ் எல்லாத்தையுமே முடித்து கொடுத்துட்டு நம்மளாலேயும் வந்து இந்த தீபாவளிக்கு கை நிறைய சம்பாதிக்க முடியுன்றதுமே நம்ம வந்து கண் கூட பார்க்க முடியும் இல்லையா?
இன்றைக்கி முடித்த ப்ளவுஸ் எல்லாம் நீங்கள் இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நீங்கள் பாருங்கள். ரெண்டு டாப்பு, ரெண்டு பேண்ட்டு, அதாவது ரெண்டு செட்டு சுடிதாரு. இதுதான் வந்து அளவு ரெடிமேடு கொடுத்துருந்தாங்க. அந்த அளவு வச்சு நம்ம இந்த ரெண்டு சுடிதாரும் ஸ்டிச் பண்ணியிருந்தோம். ரெண்டு சுடிதார் ஸ்டிச் பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து ஒரு ரெண்டு சாரீ, ரெண்டு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணியிருந்தோம். இது வந்து இன்றைக்கி வந்து நம்ம கொடுக்க போகிறோம், கஸ்டமருக்கு வந்து டெலிவரி பண்ண போகிறோம்.
பாருங்கள், இது இந்த சாரீக்கு வந்து சிம்பிளாகவே அப்படியே லைனிங் வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. அது போலே நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு கழுத்துக்கு எதுவுமே வேண்டாம், எதுவுமே பண்ண தேவையில்ல, நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணிவிடுங்க அப்படின்ட்டாங்க. அதே போல் இந்த சாரீக்குமே அப்படியே ஸ்டிச் பண்ணி சொல்லியிருந்தாங்க. இதுக்கு கொஞ்சம் சிம்பிளாக, அதாவது ப்ளவுஸில் எந்த ஒர்க் இல்லைன்னா நம்ம கொஞ்சம் டிசைன் பண்ணலாம். ஆனால் இவங்க அது மாதிரி வேர் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் பண்ண ஒர்க்லேயே உங்களுக்கு எந்த ஒர்க் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது போலேயும் உங்களாலேயுமே வந்து ஒரு நாளைக்கு நம்ம கை நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்றதுமே நீங்களுமே வந்து செஞ்சு காமிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Bye friends.